ஹாய் வணக்கம் வியூவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அரை கிலோ கோழிக்கறியை கழுவி மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். சிக்கன் சுக்கா செய்ய போகிறேன் பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு வாணலியை வச்சுக்கணும். வாணலியை வச்சு எண்ணெய் ஊற்றாமல் ஒரு 10 மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு 10 மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் மல்லி, மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, 4 கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு வெறும் சட்டியில் வானொலி தனித்தனியாக வறுக்காமல் ஒரே சூடாக எல்லாத்தையும் போட்டு ஒரு வறு வறுத்துக்கணும். இதில் சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சேன். என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது சின்ன வெங்காயம், அதனால் பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை லேசாக வறுத்துக்கணும் இளஞ்சூட்டில்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே.
கருவிடாதீங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் ஒரு லேசாக ஒரு சூடு கட்டிக்கணும். சூடு கட்டி ஆற வச்சு மிக்சியில் இது எல்லாத்தையும் ஒன்றா அரைக்கணும். இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சிக்கணும். இந்த கோழி குஞ்சுகள் தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கணும். கோழிக்கறியில் தயிர் ஊற்றி பெசரி வச்சுக்கணும். இப்போ வறுத்து வச்ச ஜாமான்லாம் மிக்சியில் போட்டு ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். இந்த தயிர் ஊற்றுறதுல இஞ்சி பூண்டு வீட்டில் அரைச்சது இஞ்சி பூண்டு இதில் போட்டு பெசரிக்கணும். தனியாக வேணாலும் பூண்டு இஞ்சி வச்சு அரைச்சிக்கலாம். இந்த ஜாமானோட அரைச்சிக்கலாம். இந்த சிக்கன் சுக்காவோட ரெசிபியை என் சேனலில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் சுக்கா இதோட இந்த வெங்காயத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். இப்போ இந்த மிக்சியில் அரைச்சி வச்ச விழுதை இதில் போட்டுக்கணும். போட்டு கையை வச்சு நல்லா பெசரி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த சாறு உள்ளே இறங்குனா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மசாலாலாம் உள்ளே இறங்கும். அடுப்பில் குக்கரை வச்சு நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். கோழிக்கறி சூடு, அதனால் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும்.
எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, கடுகு பொரிஞ்சோன்னா ஒரு புளி பெருஞ்சீரகம். இப்போ இந்த ஊற வச்ச மசாலாவை கடுகு வெடிச்சிருச்சு, இதில் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். சிக்கன் சுக்காவை நல்லா வதக்கிட்டு இந்த வேவறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றணும். நல்லா வேகணும். சிக்கன் சுக்கா ரெடிங்க. பொடி பொடியாக கொத்தமல்லி தலையை தூவணுங்க. Chicken sukka ready.